திருவண்ணாமலை மாவட்டம் ஆலத்தூர் கிராமம் சோமேஸ்வரர் மங்களாம்பிகை சிறப்பு.
உத்திரமேரூர் அருகில் தண்டரை கூட்ரோட்டில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆலத்தூர் என்ற பசுமையான அழகான கிராமம் உள்ளது. இந்த ஆலத்தூர் கிராமம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்திற்கு உட்பட்ட கிராமமாக உள்ளது. உத்திரமேரூருக்கு அருகில் இந்த ஆலத்தூர் என்ற கிராமம் அமைந்துள்ளது. இங்கு உள்ள சிவன் கோவிலில் அருள் பாலிக்கும் சிவலிங்கம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட மிக பழமையான சிவலிங்கமாக உள்ளது. மேலும் இங்கு நின்ற நிலையில் காட்சி தரும் துர்க்கை அம்மன் சிலை மிகவும் பழமையானதாக காணப்படுகிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மிக பழமையான பெரிய நிலையில் இங்கு கோவில் காணப்பட்டு காலப்போக்கில் கோவில்கள் முழுவதும் சிதலமடைந்து பராமரிப்பு இல்லாமல் கோவில் இருந்த இடம் தெரியாமல் அழிந்துள்ளது. மிகப்பெரிய கோவில்களின் சுற்று பிரகாரத்தில் விநாயகர், துர்க்கை அம்மன், தட்சிணாமூர்த்தி, பிரம்மதேவர், விஷ்ணு, லிங்கோத்பவர் போன்ற தெய்வங்கள் அமைத்து இருப்பார்கள். அதேபோன்று இந்த கோவிலின் சுற்று பிரகார கோஷ்டத்தில் அமைந்திருந்த ஒரு சில சிலைகள் இங்கு சிதைந்த நிலையில் காணப்படுகிறது. அந்த சிலைகள் சுமார் மூன்று அடி அளவில் உள்ளது. கோவில் கோஷ்டத்தில் அமைந்திருக்கும் சிலைகளின் உயரமே மூன்று அடியாக இருக்கும் பொழுது கோவில் அமைப்பு, வரலாறு, கோவிலின் செல்வங்கள் எவ்வளவு இருந்து இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். இதிலிருந்து இந்த கோவில் மிக மிக பழமையான மிகப்பெரிய கோவிலாக இருந்திருக்கும் என தெரிகிறது. அழிந்து போன இந்த கோவிலில் இருந்து சிவலிங்கம், துர்க்கை அம்மன் மற்றும் ஒரு சில சிதைந்த நிலையில் சிற்பங்கள் மட்டும் இந்த இடத்தில் செடி கொடி மரங்களால் புதர்கள் படர்ந்து காணப்பட்டு இருந்துள்ளது. ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஊரில் உள்ளவர்கள் புதரிலிருந்து சிவலிங்கத்தை மீட்டெடுத்து சிறியதாக கோவில் எழுப்பி உள்ளார்கள். அன்றிலிருந்து இப்போது வரை கோவிலில் சிறப்பான பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த கோவிலுக்கு உரிய ஒரு சில கல்வெட்டுகள் இங்கு பூமியில் புதைந்துள்ளது. கோவிலுக்கு அருகில் ஒரு சிமெண்ட் வழி சாலையின் நடுவில் சிறிய அளவில் கல்வெட்டு ஒன்று உள்ளதாக கூறுகிறார்கள். கல்வெட்டு உள்ளே இருந்து வெளியே எடுக்காமல் இந்த கல்வெட்டு சாலையின் நடுவில் உள்ளது. சாலை அமைக்கும் போது அந்த கல்வெட்டை விட்டு மற்ற இடங்களில் கல்வெட்டை சுற்றி சிமெண்ட் சாலை அமைத்துள்ளார்கள். இந்த சாலையின் நடுவில் தற்போதும் புட்கள் முளைத்து அதற்கு அடியில் இந்த கல்வெட்டு காணப்படுகிறது என்று கூறுகிறார்கள். இந்த கல்வெட்டானது இந்த கோவிலின் வரலாறுகளும் இந்த ஊரில் இந்த கோவிலுக்கு சொந்தமான நிலங்களின் குறிப்புகளும் அடங்கி இருக்கலாம் என ஊர் மக்கள் கருதுகிறார்கள். கோவிலின் வரலாறு மீட்டெடுப்பது அனைவரது கடமையாகும். மிக பழமையான கோவில், மிக பழமையான கல்வெட்டு. இந்த கல்வெட்டு மூலமாக இந்த கோவில் வரலாறு அறிய முடியும்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆலத்தூர் கிராமம் ஸ்ரீ சோமேஸ்வரர் மங்களாம்பிகை சிறப்பு பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலையில் நித்திய பூஜை ஆறு டு எட்டு மணிக்குள் நடைபெறுகிறது. பிரதோஷ வழிபாடுகள் மூணு டு எட்டுக்குள்ளே சிறப்பான வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்னாபிஷேகம், சிவராத்திரி மிகவும் மிக சிறப்பாக செயல்பட கூட்டங்களும் அதிகமாக எங்களால் சொல்லிக்க முடியாத கூட்டங்கள். அண்ணா அதேமாதிரி அன்னதானமும் நடைபெறுகிறது, தொடர்ந்து நடைபெறுது. அதனால் ஒன்றும் இது இல்லை.
வெளியிலேருந்து மக்கள் நிறைய
இவர்கிட்ட வந்த ஒரு மகிமை என்னென்னா, நிறைய பேர் பசங்கள்னு சொன்னாங்களாம் கூட இங்கே ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா பசங்க பிறந்து வந்து எங்களுக்கு சிறப்பு பூஜை செஞ்சுட்டு போயிருக்காங்க. நாங்களே எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தோம், இங்கே வந்த பிறகு எங்களுக்கு எவ்வளோ நிம்மதி கிடச்சிது, பரவாயில்ல. அதனால் இவருடைய தொண்டு என்றைக்கும் நமக்கு வந்து இவரை நம்பினவங்க யாரும் இது வரைக்கும் சரித்திரத்தில் கெட்ட சரித்திரமாக இல்லை. எல்லோரும் நல்ல மகிழ்ச்சியோடு இருக்காங்க. இவரும் ரொம்ப நாளாக இந்த கோயிலில் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு, வழிபாடு செய்கிறாரு.
வழிபாடு செய்கிறது சிவன் வழிபாடு.
அதனால் அவருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை. கடவுள் நல்ல நிலைமையில தான் வச்சுட்டு இருக்காங்க. அங்கே வந்தவங்களுக்கு யாருக்கும் எந்த குறை இல்லை. ஆனால் நான் கூட முதல் கோயில் முதல் வரும்போது சிவன் கோயில்னா கொஞ்சம் பயந்து எட்ட தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் இது உள்ளே வந்த பிறகு தான் அதனுடைய மகிமை என்னன்றது தெரியுது.
பழைய கோயில் வந்து ப ப பழுதுபட்டு பாழடைஞ்சு கிடந்தது. ரெட்டியார் ஒருத்தர் ஏற்பட்டு தரப்பட்டு இதை செய்யணும்னு முயற்சி பண்ணி செஞ்சார். செஞ்ச பிறகு அதுலேருந்து இதை நாலு நாள் தை மாதம் பிறந்து அதுலேருந்து இது பண்ணி கொண்டு இதை சீர் பண்ணி நல்லா ப ப நடைமுறைக்கு கொண்டாந்தார். கொண்டாந்து அதுலேருந்து சிம்பிளாக செஞ்சு வந்தோம். சிவ பிரதோஷ காலம் நாளுக்கு நாளுக்கு டெவலப் ஆகி நல்லா வளர்ச்சியான பிறப்பு நல்லா செய்ய ஆரம்பித்தாங்க. எல்லா மக்களுக்கும் எல்லாம் பிரபலமாக தெரிஞ்சுது. தெரிஞ்சு அவங்களும் வந்து வர ஆரம்பித்தாங்க. பராட்டிக்கின்னு நல்லா செய்கிறாங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி எல்லோரும் ஒரு மாதத்துல ரெண்டு பூஜை கண்டிப்பாக செய்கிறாங்க. அதனால் எந்த குறையும் கிடையாது. செய்கிறவங்களும் நல்லா நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்களும் விடாமல் செஞ்சுட்டு வரோம். அதனால் எந்த குறையும் இல்லை ஐயா.
அவர்.
இது போன்ற கல்வெட்டுகள் இந்த கோவிலை சுற்றி எண்ணற்ற அளவில் இருக்கிறது என்கிறார்கள் ஊர் மக்கள். கோவில் சிதந்தாலும் கல்வெட்டுகள் அழிந்தாலும் இங்கு இருக்கும் சிவலிங்கம் சிவபெருமான் மட்டும் காலத்தை கடந்து மிக அற்புதமாக அருள் பாலித்து வருகிறார். தற்போது இங்கே சிவபெருமான் மிக பிரம்மாண்டமாக சோமேஸ்வரர் என்ற பெயரில் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். பழைய அம்மன் சிலை சிதைந்த நிலையில் புதிய அம்மன் சிலையுடன் அம்மன் சன்னதி புதியதாக எழுப்பப்பட்டுள்ளது. இங்கு அம்மன் ஸ்ரீ மங்களாம்பிகை என்ற திருப்பெயரில் அருள் பாலிக்கிறார்கள்.
தனி சன்னதியில் நின்ற நிலையில் காலத்தால் பழமையான மிக கலை நயத்துடன் காணப்படும் துர்க்கை அம்மன் விஜயதுர்க்கையாக காட்சி தருகிறார்கள். ஒரு கையில் சங்கு, மற்றொரு கையில் சக்கரம், ஒரு கையில் அபயஹஸ்தம், அருள் பாலிக்கும் கரம், மேலும் ஒரு கையை தொடை மீது வைத்தவாறு வீரனில் நிலை காட்சி தரும் துர்க்கை அம்மன் விசய துர்க்கை அல்லது வீர துர்க்கை என அழைக்கப்படுகிறாள். விஜய துர்க்கை அம்மன் என்பது வெற்றியின் தேவியான துர்க்கையின் ஒரு சக்தி வாய்ந்த வடிவமாகும். இவர் பக்தர்களுக்கு தோல்வி இல்லாத வெற்றி, தன்னம்பிக்கை மற்றும் திருஷ்டி நீக்கம் வழங்குபவளாக கருதப்படுகிறார். சனி மற்றும் செவ்வாய் கிரக தோஷம் நீங்க இவரை வழிபடலாம். விஜய துர்க்கை அம்மன் அனைத்து தடைகளையும் நிவர்த்தி செய்து வெற்றி அருளும் சக்தி வாய்ந்த தேவியாக போற்றப்படுகிறார். பொதுவாக போராடும் நிலைமையிலுள்ளவர்கள், அரசர்கள், வீரர்கள் மற்றும் மாணவர்கள் இவரை வணங்கினால் வெற்றி பெறுவார்கள். அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை உடனாகிய ஸ்ரீ சோமேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் ஆலத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. தண்டரை சேப்பாக்கம் கிராமத்தில் உள்ள பச்சையம்மன் கோவிலுக்கு அருகில் இந்த ஆலத்தூர் சிவன் கோவில் உள்ளது. கேட்கும் வரத்தை அருளும் தெய்வமாக சோமேஸ்வரர் மிக அழகாக காட்சி தருகிறார். இந்த கோவில் Location map இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதே ஊரில் காலத்தால் பழமையான கலியுக வரதராஜ பெருமாள் என்ற பெயரில் பெருமாள் கோவில் உள்ளது. அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை உடனாகிய ஸ்ரீ சோமேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் ஆலத்தூர் உத்திரமேரூர் அருகில் தண்டரை கூட்ரோட்டில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலத்தூர் என்ற கிராமம் அமைந்துள்ளது. இங்கு உள்ள சிவன் கோவிலில் அருள் பாலிக்கும் சிவலிங்கம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட மிக பழமையான சிவலிங்கமாக உள்ளது.